அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம பார்க்க போறது விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை அமைப்பு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எங்களுடைய அப்டேட் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். விசாகம் நட்சத்திரத்திற்கான அதிபதி குரு பகவான் ஆவார். இது ஒரு பெண் நட்சத்திரம் ஆகும். இதில் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் துலாம் ராசிக்கும் நான்காம் பாதம் விருச்சிக ராசிலையும் அமையும். இது உடல் பாகங்களில் வயிற்று கீழ்ப்பகுதி, குடல், சிறுநீர்ப்பை போன்றவற்றை ஆளுமை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து தி, து, தே, தோ, தை. இதுல இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குண அமைப்பு. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால தானம் தர்மம் செய்வதில் வல்லவர்களா இருப்பாங்க. வேண்டியவர் வேண்டாதவர் என பிரிச்சு பார்க்கிற குணம் இவங்களுக்கு இருக்கும். முன்கோபம் இருந்தாலும் நல்ல குணசாலியாகவும் அறிவாற்றல் மிக்கவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. நியாயமா அநியாயங்களை பயப்படாம எடுத்துரைப்பாங்க. வசீகரமான முக அமைப்பு, கட்டான உடல்வாகு, சிவந்த கன்னங்கள் உடையவர்களா இருப்பாங்க. நல்ல நீதிமான்களாகவும் மக்களிடம் அடக்கமாகவும் அன்பாகவும் பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. பல கலைகளை கற்று வைத்திருப்பாங்க. தன்னுடைய கொள்கையில இருந்து எந்த ஒரு நெருக்கடியான காலத்திலையும் மாற மாட்டாங்க. மனசுல ஒரு முடிவு எடுத்தா அதை யார் என்ன சொன்னாலும் மாத்திக்கொள்ள மாட்டாங்க. சுயபுத்தி உடையவர்கள் என்பதால கலகமும் செய்வார்கள். சற்று பொறாமை குணமும் இவர்களுக்கு இருக்கும். பெரியவர்களை மதிக்கும் பண்பும் சமுதாயத்துல பெயர் புகழ் உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பல கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் பொய் பேச மாட்டாங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களின் குடும்ப அமைப்பு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சற்று காலம் கடந்துதான் நடக்கும். திருமண வாழ்க்கையில நிறைய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. அதனால இவங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்கறது நல்லது. சிலருக்கு வயதில் மூத்தவர்களை திருமணம் செய்து கொள்ளும் நிலை ஏற்படும். ஏற்கனவே மணமானவர்களை மணமுடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நல்லவர்க்கு நல்லவராகவும் தீயவர்க்கு தீயவராகவும் நடந்து கொள்வார்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்தே செல்வார்கள். எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் உறவினர்களிடம் சண்டை போடும் நிலை உருவாகும். உடல் நலத்தை காப்பதில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எதையும் அடக்கி ஆளும் வல்லமை இவர்களுக்கு இருக்கும். சற்று கஞ்சராகவும் பக்திமானாகவும் இவங்க இருப்பாங்க.
விசாகம் நட்சத்திரக்காரர்களின் தொழில் அமைப்பு நல்ல கல்விமானாகவும் அறிவாற்றல் உடையவராகவும் இருப்பதால மனநோய் மருத்துவராகவும், கோவில் அறநலத்துறை பணியாளராகவும், மேடை பேச்சாளர், வங்கியில் பணிபுரிபவராகவும், பெரிய கம்பெனியில் வர்த்தக ரீதியான பணியில் பணிபுரிபவராகவும் இருப்பார்கள். நீதித்துறை, கல்வித்துறை, பேராசிரியர் மற்றும் அரசு துறைகளில் பணிபுரிபவராகவும் இவங்க இருப்பாங்க. பல இடங்கள்ல உயர் பதவி கொள்ளும் ஆற்றல் உடையவர்களா இருப்பாங்க. கலை, நடனம் போன்றவற்றில் அதிக ஈடுபாடுகள் இவர்களுக்கு இருக்கும். சிறு வயதில் பல சங்கடங்களை சந்தித்தாலும் இருபத்தி மூணு வயசுக்கு மேல சம்பாதிக்கிற திறமை இவர்களுக்கு வரும். தேவைகள் அதிகரிக்கும் போது பணத்தின் மீது அதிக நாட்டம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நோய்கள், இவங்க தன்னுடைய உடல் நிலையில அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளாதனால அடிக்கடி நோய்கள் இவர்களுக்கு வரும். மனம் பலகீனம் கொண்டவர்கள் என்பதால் அடிக்கடி இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்குரிய மரம் விழா மரம் ஆகும். இந்த மரத்தை இவங்க நட்சத்திர நாள்லையும் சனிக்கிழமையும் வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க நினைச்ச காரியம் நடக்க ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள்: சித்தக்கலை கற்றல், நாட்டியம் பயிலுதல், அக்னி காரியங்கள் செய்தல், மந்திரம் கற்றல், உத்திர பூஜை செய்தல், விதை விதைத்தல், கிணறு வெட்டுதல், வியாதிக்கு மருந்து உண்ணுதல் போன்றவை இவர்கள் நட்சத்திர நாள்ல இவர்கள் செய்யலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் அத்தாநல்லூர். நெல்லை மாவட்டத்துல உள்ள வீரவநல்லூருக்கு வடகிழக்குல ஆனைக்கரு செய்திக்கிறான் அப்படிங்கிற திருமால் அருள் பாவிக்கிறாரு. இந்த கோவில்ல இவங்களுடைய நட்சத்திர நாள்லையும் சனிக்கிழமையும் வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆசைப்பட்டது இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், புனர்பூசம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களை இவர்கள் திருமணம் செய்யாமல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக அமையும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.